தலைவர் மாஸ் காட்டிட்டாரு, செம சீனு, பக்கா மாசு. இதை விட என்ன வேணும்? அடுத்த சிஎம் என் தலைவர் தான். யா அதான் முக்கியம். இப்பதான் ஈவினிங் ஆறு மணி ஷோக்கு டிக்கெட் எடுத்திருக்கேன்.
இந்த வர்றேன்டா, தண்ணிய போட்டு வந்து சாயங்காலம் உன்னை பின்னு பின்னு பின்னல என் பேரை மாத்திக்க.
நீங்கள் எந்த ஃபே யாரோட ஃபேனு, எந்த படம் பார்த்துட்டு வரீங்க, ரொம்ப அழகாக இருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்க, சொல்லுங்கள்.
கலரா? ஆமா. நானு? ஆமா. யோ பேசாம ஓட்டியா நீ?
இருக்கு, செம்மையாக இருக்கு.
சொல்லுங்கள் சார். சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள் சார், நீங்கள் சொல்லுங்கள் சார். ஸ்க்ரீன் ப்ளே எப்படி இருந்துச்சு இந்த படத்தில்?
ஸ்க்ரீன் ப்ளே தான் ஐயோ, ஒன் ஆஃப் the
சொல்லுங்கள் sir, screen play எப்படி இருந்துச்சு?
one of the best.
ஆ
அதோட மியூசிக், படத்தோட மியூசிக் இருக்கிற படத்தை அப்படியே தூக்கி வச்சிருக்கு. அப்படியே ஒன்றும் அப்படியே ஒன்றும்.
சார் இருங்க சார். ஏன் சார் இப்போ தானே பேசிட்டு போனீங்க? அவர் சூப்பராக சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவர் ஏன் சார் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? நீங்கள் எத்தனை மணி ஷோக்கு வந்தீங்க? ஆறு மணி ஷோக்கு தானே வந்தீங்க. அந்த ஷோ முடிஞ்சுதா முடியலையா? ஏன் இப்படி பண்ணுறீங்க? எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சார். யார் யா நீ நீ வேற போயா அங்கே போயா நீ சும்மா. வணக்கம் சினிமா நேயர்களே, நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லாயம்பேடு மார்க்கெட் பக்கத்தில் இருக்கிற மோகினி தேட்டருக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த சக்கரை பொங்கல் பண்டிகைக்காக நம்ம தளபதி நடிகர் நடித்த படம் குல்லா, அதுவும் அல்ட்ரா செக்மேட். ஐயோ அந்த பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு வாலு. ஐயோ அந்த பட்டத்தையும் அவர் தூக்கி போட்டுட்டாரு. யூகே ஸ்டார் நடித்த ஜோரம், இந்த ரெண்டு படம் தான் நேருக்கு நேராக மோதுது இந்த சக்கரை பொங்கல் பண்டிகைக்காக. இதுக்காக தான் நம்ம இந்த மோகினி தேட்டருக்கு வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு செம்ம வைபாக இருக்குது. நம்ம ரசிகர்கள் வந்து ரொம்ப அழகாகவே சூப்பராகவே இந்த ஃபங்க்ஷன் மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு ரசிகர் சும்மா செம்ம வைப்பில் வந்துக்கிட்டு இருக்காரு. அவர் யாரோட ஃபேனு, அவர் என்ன படம் பார்த்தாரு, படம் எப்படி இருக்குன்னு கேட்போம் வாங்க.
ஏய் ஏய் தலைவர் மாஸ் காட்டிட்டாரு, செம சீனு, பக்கா மாசு. விட்டு கிளின்னு கிழிச்சு எடுத்துற தேட்டரு கீட்டலாம் எல்லாம் கிழிஞ்சு போய் டவுசர் கீழே எல்லாம் அறுந்து போச்சு. டான்ஸ் ஆடி எல்லாமே பக்கா மாசு. இங்க பாருங்க ஃபேன்ஸ் கூட்டத்தை எவ்வளவு நிக்கிறாங்க பார்த்தீங்களா?
சரி, ரொம்ப ஆக்ஷனாக சூப்பர் சூப்பராக வந்து வைப்லேயே இருக்கீங்க. முதல்ல நீங்கள் யார் ஃபேனு, எந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க, அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
யா அதான் முக்கியம். மரண மாசியா தலைவர். கூட்டத்தை பாரு, அங்க பாரு, பாட்டு ஆட்டம்
டம் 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 டிக்க டிக்க டம் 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 டிக்க டிக்க.
பாட்டம் எல்லாம் செம்ம காமன்ல இருந்து எல்லாம் குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். தெறிக்க விட்டாரு என் தலைவர். இதை விட என்ன வேணும்? அடுத்த சிஎம் என் தலைவர் தான்.
சார், நீங்கள் ரொம்ப வைபாகவே இருக்கீங்க, உங்கள் தலைவரோட படத்தை கொண்டாடுறீங்க, அது உங்கள் டான்ஸ் மூமெண்ட்லேருந்தே தெரியுது. நீங்கள் காலையில் நாலு மணி ஷோ பார்த்தீங்களா, இல்லைன்னா அதுக்கப்புறம் உள்ள ஏழு மணி ஷோ பார்த்தீங்களா? நீங்கள் எந்த படம் பார்த்தீங்க, நீங்கள் யாரோட ரசிகர்?
யா அதான் முக்கியம். இப்பதான் ஈவினிங் ஆறு மணி ஷோக்கு டிக்கெட் எடுத்திருக்கேன். இப்பதான் பார்க்க போறேன்.
பைத்தியமா இவன்?
ரசிகர்களோட பலமான கொண்டாட்டத்துக்கு பக்கத்துலையும் நம்மளோட ரசிகர் ஒருத்தர் நம்மளை திண்டாட வச்சுட்டு போயிட்டாரு. பஞ்சா ஒரு ரிவ்யூ கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கே ஒரு கிரிஞ்சா ஒரு ரிவ்யூவை கொடுத்துட்டு போயிட்டாரு. அடுத்த ஃபேன் வராரு, அவர்கிட்ட கேட்போம். வாங்க சார், நீங்கள் எந்த ஃபே யாரோட ஃபேனு, எந்த படம் பார்த்துட்டு வரீங்க, ரொம்ப அழகாக இருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்க, சொல்லுங்கள், படம் எப்படி இருந்துச்சு?
Actually very nice screenplay. அப்படியே எடுத்துகிட்டு போன விதம் இருக்குல்ல, வேற லெவலில் இருக்கு.
சார்? படத்தில் டான்ஸ் எப்படி சார்?
டான்ஸ் எங்கள் தளபதி செம்மையாக பிச்சு உதறிருக்காரு. சூப்பர் டான்ஸு, எஃபோர்ட்லெஸ்ன்பாங்கன்னா அதுக்காக அவர் தான்.
நீங்கள் சொல்லுங்கள் சார்.
அதான்
சார் வெயிட் பண்ணுங்கள் சார்.
அதுக்காக அவர் தான் டான்ஸ்னால் அவர் தாங்க. அவர் அவரை
சார் சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், கேமரா ஒர்க்லாம் எப்படி இருந்துச்சு நீங்கள் சொல்லுங்கள். கேம்
கேமரா பின்னிட்டாரு. அந்த
சார் டேரக்டர் டேரக்டரை பற்றி ஏதாவது சொல்லுங்கள்.
டேரக்டர் தான் ஸ்டோரி டெல்லிங் டெல்லிங் இருக்கு, செம்மையாக இருக்கு.
ம் சொல்லுங்கள் சார். ஆ சொல்லுங்கள் சார், நீங்கள் சொல்லுங்கள் சார், ஸ்க்ரீன் ப்ளே எப்படி இருந்துச்சு இந்த படத்தில்
ஸ்க்ரீன் ப்ளே தான் ஐயோ ஒன் ஆஃப் the
சொல்லுங்கள் sir. Screen play எப்படி இருந்துச்சு?
one of the best.
ஆ
அதோட மியூசிக், படத்தோட மியூசிக் இருக்கிற படத்தை அப்படியே தூக்கி வச்சிருக்கு. அப்படியே ஒன்றும் அப்படியே ஒன்றும்
சார் இருங்க சார். ஏன் சார் இப்போ தானே பேசிட்டு போனீங்க? அவர் சூப்பராக சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவர் ஏன் சார் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? நீங்கள் எத்தனை மணி ஷோக்கு வந்தீங்க? ஆறு மணி ஷோக்கு தானே வந்தீங்க. அந்த ஷோ முடிஞ்சுதா முடியலையா? ஏன் இப்படி பண்ணுறீங்க? எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சார். யார் யா நீ நீ வேற போயா அங்கே போயா நீ சும்மா. சூப்பராகவே போயிட்டு இருக்க எஃப்டிஎஸ் ஷோ கொண்டாட்டத்தில் ரொம்ப அருமையாகவே போயிட்டு இருக்கு. இன்னொரு ரசிகர் வர்றாரு, அவர்கிட்ட ரிவ்யூ கேட்போம். வாங்கண்ணா வாங்கண்ணா சொல்லுங்கண்ணா. எங்கள் தலைவர் யூகே வரும்போது ஃபர்ஸ்ட் பிஜிஎம் அப்படியே நாடி நரம்புலாம் அப்படியே தெரிச்சுது, அப்படியே ரத்தம் வந்துச்சு, குள்ளா கில்லாண்டுக்கிட்டு என்ன ஒரு படம் எடுத்துருக்காங்க. நாங்கள் தான் இந்த தடவை ஜெயிக்கிறோம், சக்கரை பொங்கல் ரேஸில் நாங்கள் தான் ஃபர்ஸ்ட்டு, சூப்பராக அடிச்சு தூக்கிட்டு.
நேர்த்து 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 என்ன பெரிய ஜுரம், என்ன பெரிய ஆக்டிங் கொடுத்துட்டாரு உங்கள் ஆள்.
ஆ
சும்மா வயசாயிடுச்சுன்னு நடிக்கிறாருன்ட்டு பேருக்கு நடிக்கிறாரா எங்கள் ஆள்?
என்ன
அப்படியே இந்த குள்ளா படத்தோட என்ட்ரிக்கே மொத்தம் ஜுரமே முடிஞ்சிச்சாங்க. என்ன பேர் அது?
என்ன என்னது டான்ஸ் ஆட தெரியுதா?
யாரு எங்க ஆளுக்கு ஆட தெரியாதா?
ஆ ஆமாம், அந்த டான்ஸு அந்த அந்த டான்ஸ் ஒன்றை வச்சுக்கிட்டு தான் டான்ஸ் ஒன்றை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க இவ்வளோ நாள்.
உங்க ஆள் முட்டி போடு கூட தெரியாது. எங்க ஆள் டான்ஸுக்கு முன்னாடி ஒண்ணுமே கிடையாது. யோ சிரிப்பு வருதுயா, சிரிச்சிட போறான் சும்மா, டென்ஷன் பண்ணாதியா.
படத்தை பார்த்து ஒரே தலைவிதி, சீ கர்மம்.
யோ சிரிப்பு வருதுயா. ஐயோ நடிக்க தெரியாத ஆள்லாம் வந்துட்டு சும்மா ரெண்டு பைக்கை ஓட்டினா பத்தாது, டான்ஸு பட்ட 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 பட்டன்னு ஆடணும்.
ஆ அதை ஒன்று வச்சு தான் நீங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க.
நவரச நாயகன் நான் எங்கள்கிட்ட எல்லாமே இருக்கு, உங்கள்கிட்ட அது இந்த சல்லு புல்லுன்னு போதான் தெரியும்.
ஏய் யார் ஏ யார் ஏரியால வந்து நீ சண்டை போட்டுக்கிட்டு இருக்க?
என்னடா நீ பேசிட்டு இருக்க?
ஜுரம்.
இந்த என்ன நீ என்ன
ஏ என்ன அடி தூக்குடா, அடிங்கடா, பேனரை கிழிங்கடா, பேனரை கிழிங்கடா, அடிப்போ ஓடு குள்ளா மல்லானுக்கிட்டு எங்க தலைவன் அடிச்சு பறக்க விட்டேன், பேனரை கிழிச்சேன். போடு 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 ஓடு குள்ளா ஓடு.
அண்ணா அவசரப்பட்டு நம்மளோட பேனர் கிழிச்சிட்டேன்.
நம்மால் பேனரா?
அங்கே பாருண்ணே.
ஐயோ ஓடு ஓடு ஓடு. ஐயோ கிறுக்குனுங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்கய்யா. கேமராமேனு எங்கேயா இருக்க? யோ மைக்கு அடியா. அவன் இவங்க வர்ற திரும்பி வர்றதுக்குள்ள நம்ம எப்படியாவது தப்பிச்சு ஓடிடணும். இவ்வளோ நாள் இன்டர்நெட்டில் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ நேர்லேயும் வந்துட்டாங்க. இவங்க தொல்லை தாங்க முடியாது. வா வா ஓடணும். அந்த மைக்கு கிடச்சிருச்சு, எடுத்துட்டு ஓடு ஓடு ஓடு. ஐயோ எங்கே ஓடுறது? ஐயோ அங்கே அவன் நிற்கிறான். ஐயோ யாரு அந்த ஐயோ இவனா? ஐயோ ஓடுறான்.